பிள்ளையார் சுழி போட்டு எழுதிடுவோம், எந்த பிழைகளும் இல்லாமல் உயர்ந்திடுவோம்.
ஆன்மீக செய்திகள் மற்றும் கிராமங்களில் நடைபெறக்கூடிய திருவிழாக்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்ற சித்தர் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு கிராமங்களில் நடைபெற்று வருகின்ற அற்புதமான வித்தியாசமான திருவிழாக்களை படம் பிடித்து உலக மக்களிடம் கொண்டு செல்வதில் பெருமை அடைகிறது சித்தர் டிவி.
கணபதியை தினம் பணிவோமே, உயர் கல்வி செல்வம் வீரம் பெறுவோமே. கணபதியை தினம் பணிவோமே, உயர் கல்வி செல்வம் வீரம் பெறுவோமே. மனதிலும் செயலிலும் ஆரோக்கியம், மனதிலும் செயல்.